தாய்க்கும் தமிழிற்கும் முதல் வணக்கம். தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பான தமிழ் வணக்கம். நான் உங்கள் இந்திரா. தமிழ் திரையுலகத்தை எடுத்துக்கொண்டால் காலத்திற்கு காலம் பல பாடலாசிரியர்கள் எங்கள் மனதில் நிற்பார்கள். ஒரு காலத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அதற்கு அடுத்ததாக கண்ணதாசன், பிறகு வருபவர்களில் வாலி, அதற்கு பிறகு கவிப்பேரரசு வைரமுத்து. இந்த வரிசையில் எங்கள் மனதில் ஒரு நீங்காத இடம் பிடித்த ஒரு பாடலாசிரியர் என்றால் அது Na.muththukumar அவர்களாகத்தான் இருக்க முடியும். கிட்டத்தட்ட 2 தேசிய விருதுகளுக்கும் 2500 தமிழ் திரையுலகின் பாடல்களுக்கும் சொந்தக்காரர். எங்களை விட்டு மிகவும் இளம் வயதில் எங்களை விட்டு சென்று விட்டார் என்ற ஒரு வருத்தம் இருக்கிறது தான். ஆனாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கவிஞர்களுக்கும் ஒவ்வொரு பாடலாசிரியர்களுக்கும் ஒரு தனித்துவமான சிறப்பு இருக்கும். அது உங்களுக்கு தெரியும். எப்படி எடுத்துக்கொண்டால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை எடுத்துக்கொண்டால் சொல்வார்கள், எம்ஜிஆருடைய ஆட்சி அமைப்பதற்கே அவருடைய பாடல்கள் ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக இருந்தது. தொழிலாளர் வர்க்கத்தினுடைய பாடல்களுக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை போல ஒரு பாடலாசிரியர் இல்லை என்பார்கள். கண்ணதாசனை எடுத்துக்கொண்டால் சிவாஜியினுடைய தத்துவ பாடல்களில் பெரும்பாலான பாடல்களும் கண்ணதாசன் எழுதிய பாடல்களாகத்தான் இருக்கும். அவ்வளவு அருமையான தத்துவ பாடல்களாக கண்ணதாசனுடைய பாடல்கள் இருக்கும். அதே வேளையில் நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், பின்னால் வந்த வாலி, அது வாலிப கவிஞன் வாலி என்று கூட சொல்வார்கள். அவர் காதல் ரசம் சொட்ட சொட்ட பாடல் எழுதுவதில் வாலி போல ஒருவர் இல்லை. பின்னர் வைரமுத்து, கிராமத்தை தமிழ் திரையுலகிற்கு நேரடியாக கொண்டு வந்தவர்களில் பெரும் பங்கு பாரதி ராஜாவுக்கும் வைரமுத்துவிற்கும் இளையராஜாவிற்கும் இருக்கின்றது என்றால் அது மிக இல்லை. ஆனால் காதல் தோல்வி, உறவுகள், அன்பு, நேசம், இப்படியான விடயங்கள், இந்த உறவுகளை மையப்படுத்திய விடயங்கள் எல்லாம் ஒரு கவிஞன் திரைப்படத்துக்குள் அழகியலோடும் அழகாகவும் கொண்டு வந்தான் என்றால் அது Na.muththukumar ஒருவராகத்தான் இருக்க முடியும். அந்த Na.muththukumaரின் அணிலாடும் முன்றில் உறவுகளை பற்றி எழுதிய ஒரு நூல் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அவ்வளவு அழகான நூல். நான் அந்த நூலை முழுவதுமாக விவரிக்கவில்லை. அதில் இருக்கின்ற ஒரு விடயத்தை தான் நான் இன்று எடுத்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். அவர் சொல்கின்றார், அக்கா இல்லாத வீடு அரை வீடு என்று சொல்கின்றார். அக்கா இல்லாத வீடு அரை வீடு என்று சொல்கின்றார். ஏனென்றால் இந்த தலைப்பை நான் எடுத்து பேசுவதற்கும் காரணம் இருக்கிறது. என்னோடு கூட பிறந்தவர்கள் 4 சகோதரிகள். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் அக்கா என்கின்ற உறவு பந்தம் ஒரு இடத்தில் சின்ன ஒரு குளறுபடி ஒன்று இருக்கிறது. என்னவென்றால், அங்கு திருமணமாகிய பின் அக்காக்கள் கணவரின் வீடுக்கு சென்று விடுவார்கள். ஆனால் இங்கே அக்காக்களோடு தான் தம்பிகளும் இருக்கின்ற வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து வருவார்கள் எங்களது ஈழத்தை பொறுத்தவர். ஆனால் அப்படியான ஒரு பெரிய உளவியல் தாக்கம் முத்துக்குமாருக்கு ஏற்பட்டதன் வெளிப்பாடுதான் பல கவிதைகளும் பல விடயங்களும் முத்துக்குமார் அக்காக்களை பற்றி எழுதியிருக்கின்ற ஒரு அழகான விடயம். என்னவென்று சொன்னால், முத்துக்குமாருக்கு தம்பிகள் மட்டும்தான். ஆனால் அவரோடு கூட பிறந்த சகோதரிகள் என்று எவரும் இல்லை. ஆனால் பக்கத்து வீட்டு அக்காக்களை எல்லாம் அக்கா அக்கா என்று அழைத்து, இப்போ நண்பனின் தங்கை நமக்கும் தங்கை, நண்பனுடைய தாய் நமக்கும் தாய், நண்பனுடைய சகோதரி நமக்கும் சகோதரி என்பது போல அவ்வளவு அழகாக தனது அயல் வீடுகளில் தான் கண்ட சகோதரிகளை மையப்படுத்தி அந்த கட்டுரை எழுதியிருப்பார். எப்போதும் வைரமுத்து, Na.muththukumar போன்றவரிடம் எனக்கு பிடித்த விடயம் என்னவென்றால், கவிஞர்கள் கட்டுரை எழுத வரும்போது நீங்கள் பார்த்தால் தெரியும், கவிஞர்கள் கட்டுரை எழுத வரும்போது அதில் ஒரு அழகியல் இருக்கும், ஒரு கவிதைக்கான அழகியல் கட்டுரைக்குள் இழையோடி இருக்கும். அப்படித்தான் அந்த கட்டுரையும் இருந்தது. ஆனால் நான் பார்க்கின்ற வேளையில் இந்த அணிலாடும் முன்றில் Na.muththukumar எழுதியதும், அணிலாடும் முன்றில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பலர் வாசித்திருப்பீர்கள். அணிலாடும் முன்றில் Na.muththukumar எழுதியதற்கும் நியூட்டனின் மூன்றாம் விதி என்கின்ற புத்தகத்தில் அவர் அக்காவின் கடிதம் என்கின்ற ஒரு கவிதை எழுதியதற்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு அங்கு இருக்கின்றது. ஒன்று, திருமணம் நடைபெறப் போவதற்கு முதல் ஒரு அக்காவின் வீடு எப்படி இருக்கின்றது. அப்போது அந்த வீட்டின் சமையலறையில் இருக்கின்ற அஞ்சரை பட்டியில் இருக்கின்ற சீரகமும் மிளகும் பேசிக்கொள்கிறதாம். இப்படி எவ்வளோ அழகாக எழுதுகிறார் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு உவமானம் என்று பாருங்கள். சீரகமும் மிளகும் அஞ்சரை பட்டியில் இருக்கின்ற சீரகம் மிளகும் பேசிக்கொள்கிறதாம். சீரகம் சொல்கிறதாம், என்ன இந்த வீட்டில் எல்லாரும் இப்போ மௌனமாக தான் இருக்கிறாங்க, என்ன விளக்கம் சீரகம் இந்த மிளகுன்னு சொல்லி மிளகுகிட்ட கேட்குற நேரத்தில் மிளகு வந்து சொல்லுதாம், இல்லை அவளுக்கு திருமணமாக போது, இன்றிலிருந்து அவள் இந்த வீட்டை விட்டு போயிடுவாள் என்று சொல்லும் போது அந்த மிளகின் குரலில் காரம் கொஞ்சம் குறைந்திருந்தது என்று சொல்லுகின்றார் Na.muththukumar. அவ்வளவு அழகாக. அதே நேரம் அந்த வீட்டில் இருக்கிற தையல் மிஷின் சொல்கின்றதாம், அவளின் கொலுசோடு கதைக்கின்ற வாக்கியம் இனி எனக்கு கிடைக்காமல் கூட போக போகிறது என்று சொல்லி சொல்கிறது. அப்போது பாருங்கள், அந்த தையல் இயந்திரத்தில் அவள் தைக்கின்ற வேளையில் அந்த கொலுசு மாறி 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 அந்த தையல் இயந்திரத்தின் அந்த பலகையோடு பேசுவது போல அந்த இடத்தில் ஒரு அழகான ஒரு கவிதையும். இப்படி எழுதுகிற Na.muththukumar, அந்த அக்கா திருமணமாகிவிட்டது. அந்த அக்கா திருமணமாகி மறுவீடு சென்று விடுகிறாள். மறுவீட்டில் சென்ற அக்கா என்ன செய்வாள்? அந்த வீட்டிலிருந்து ஒரு கடிதம் ஒன்றை எழுதி இவளுக்கு அனுப்புகின்றாள். அந்த கடிதத்தை அவ்வளவு அழகாக ஒரு கவிதை நயத்தோடு எழுதுகிறாள். இப்போதெல்லாம் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், கணவரோடு கதைப்பது 5 நிமிடம் என்றால் வீட்டை எடுத்து அம்மாவுடன் கதைப்பது தான் ஒரு அரை மணி தியாலமாக இருக்கும். அந்த கவிதையும் அவ்வளவு அழகாகவும் லாபமாகவும் அந்த கவிதை எழுதுகிறார். அதில் ஒரு அக்காவின் பாசம் இழையோடி கொண்டுதான் இருக்கிறது. அழகாக சொல்கின்றார் அக்காவின் கடிதம். இந்த கவிதையை பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை, பலராலும் பல இடங்களிலும் பாராட்டப்பட்ட ஒரு கவிதை. இப்பவும் என் மனது நம் வீட்டை சுற்றியே வளைய வருகிறது. இப்பவும் என் மனது நம் வீட்டை சுற்றியே வளைய வருகிறது. எந்த வீட்டை சொல்கிறாள் என்று சொன்னால் தன்னுடைய பிறந்த வீட்டை சொல்கிறாள். இப்போதும் என் மனது நம் வீட்டை சுற்றியே வளைய வருகிறது. அம்மா, நீ கொடுத்தனுப்பிய காய்ந்த வேப்பம் பூக்கள் ரசத்தில் மிதக்கும் போதெல்லாம் உன்முகம் வந்து போகிறது. அம்மாவை எவ்வாறு நினைவு கூறுகிறார் என்றால், ரசத்திற்குள் கொஞ்சம் காரச்சுவையை சேர்ப்பதற்காக, கொஞ்சம் கசப்பு சுவையை சேர்ப்பதற்காக வேப்பம் பூக்களை வந்து காய வைத்து கொடுப்பார்கள். அது உடம்புக்கும் நல்லது என்று சொல்வார்கள். பழைய கால பாட்டி வைத்தியம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படி ஒரு காய்ந்த வேப்பம் பூக்களை அவள் அனுப்புகின்றால் அந்த குட்டி குட்டி வேப்பம் பூக்கள் அந்த ரசத்தில் மிதக்கின்ற போதெல்லாம் அம்மாவின் முகம் தெரிவதாக அந்த இடத்தில் பதிவு செய்கின்றார். அதற்கு பிறகு பாருங்கள், இங்கு பேப்பர் போடுபவர் அப்பாவை போலவே இருக்கிறார். முருங்கை பூக்கள் சிதறி கிடக்கும் முன்வாசலில் கோலமிடும் அதிகாலைகளில் புன்னகையுடன் சைக்கிளில் அவர் கடந்து செல்வது சற்று ஆறுதலாய் இருக்கின்றது. அந்த பேப்பர் போடுகின்றவரின் முகம் அப்பாவை ஞாபகப்படுத்துவதாக சொல்கின்றார். இன்று பகல் உணவு முடிந்து பாத்திரம் ஒழித்த பின் ஓய்வாக தலையணைக்கு உரை தைத்து போட்டேன். அவள் அந்த வீட்டில் செய்கின்ற வேலைகளையும் அங்கே பதிவு செய்கிறார். நம் வீட்டிலிருந்து எடுத்து வந்த பழைய தலையணையை பிரித்து பார்த்ததில் பாருங்கள், எவ்வளவு அழகாக ஒரு வாழ்வியலை முத்துக்குமார் ரசித்திருக்கிறான் என்றதுக்கு இந்த வரிதான் ஒரு எடுத்துக்காட்டு, நாம் வீட்டிலிருந்து எடுத்து வந்த பழைய தலையணையை பிரித்து பார்த்ததில் நைந்த பஞ்சுகளினூடே தம்பியின் கிழிந்த சட்டையும் கையில் கிடைத்தது. பள்ளி நாடகத்துக்காக விசிலுடன் கூடிய நேருமாமா குருதாவுக்காக அழுது புரண்டு அன்றவன் வாங்கியது இப்போது கண்முன் விரிகிறது. அவள் வீட்டிலிருந்து சீதனமாக தலையணையை கூட கொண்டு வந்திருக்கின்றாள். அந்த தலையணையை பிரித்து பார்க்கும்போது நாடகத்துக்காக அவளுடைய தம்பி அழுது புரண்டு சேட்டை போட்டு வாங்கிய அந்த பழைய சட்டை கூட அவளுக்கு கிடைக்கின்றது. அம்மா அறிவது வீட்டுக்கு தெரியாமல் பால் காசில் மிச்சம் பிடித்து மூணாம் வீட்டு பாபு அம்மாவிடம் சீட்டு கட்டுகிறேன். அவள் இப்போதும் மகள்தான், ஆனாலும் இன்னும் ஒரு வீட்டிற்கு அவள் மருமகளாக வந்து விட்டாள் பாருங்கள். அப்போது அவளும் ஒரு பெண் தலைமைத்துவத்தை அங்கு எடுக்கிறாள். பெண் தலைமைத்துவம் என்பது இப்படித்தான், கணவனுக்கு தெரியாமல் சிறுக சிறுக காசை சேமித்து ஒரு சீட்டு பிடிப்பார்கள், ஒரு சங்கம் கட்டுவார்கள். அதிலிருந்து அவர்களுக்கான வருவாயை அவர்கள் ஈட்டிக் கொள்வார்கள். அந்த பிள்ளைகளுக்கான தேவையை அவர்கள் சில வழி நிறைவேற்றிக் கொள்வார்கள். அழகாக சொல்கிறார் பாருங்கள். அம்மா அறிவது வீட்டுக்கு தெரியாமல் பால் காசில் மிச்சம் பிடித்து மூணாம் வீட்டு பாபு அம்மாவிடம் சீட்டு கட்டுகிறேன். போன மாதம் தள்ளி பாதிக்கு பாதி போனது. குறைந்தால் 2 மாதங்களில் எடுத்து தங்கச்சிக்கு கம்மல் செய்து அனுப்புகிறேன். அழகாக சில வீடுகளில் தந்தையின் ஆதிக்கம் என்பது சில காலத்திற்கு இருந்து அவர் நோயாளியாக போனது பிறகு அக்காக்கள் அந்த வீட்டிற்கு தலைமையாக மாறுவார்கள். அவர்களுடைய உழைப்பில் தான் சில வீடுகளே நடந்து கொண்டிருக்கும். அப்போது சொல்லுகிறாள், வீட்டின் வறுமையை அறிந்த மாதிரியான ஒரு துணிதான் இது. என்ன இவ்வாறு நான் சீட்டு கட்டுகிறேன், அந்த சீட்டு காசி வந்தால் என்ன செய்கிறாள், தங்கச்சிக்கு கம்மல் செய்து அனுப்புகிறேன். சில வேளைகளில் இரவுகளில் உஷ்ணம் தாங்காமல் ஓட்டுக்கூரையிலிருந்து தேள்கள் விழுகின்றன. அப்போது ஒரு ஓட்டுக்கூரை உள்ள ஒரு வீட்டுக்கு தான் இவள் வாக்கப்பட்டு போயிருக்கிறாள். அப்போ அவள் போன இடமும் அவ்வளவு பெரிய பணக்கார வீடு என்று சொல்லும் அளவுக்கு இல்லை, அவளது வீடும் அந்த அளவுக்கு பணம் வசதி வாய்ந்த வீடுகள் என்று சொல்வதற்கும் இல்லை. அவள் சொல்கின்றாள், இரவுகளில் உஷ்ணம் தாங்காமல் ஓட்டுக்கூரையிலிருந்து தேள்கள் விழுகின்றன. நான் சுத்தமாக இல்லாததுதான் இதற்கு காரணம் என்று மாமியார் முணுமுணுக்கிறாள். எவ்வளவு ஒரு எனக்கு உண்மையாக அதை வாசிச்சோன்னே உண்மையாக சிரிப்பு வந்தது. என்ன சொன்னால், தமிழில் தாலாட்டு பாடக்குழந்தைன்னு சொல்லுவாங்க, மாமன் அடித்தாலும் மல்லிகைப்பூ செண்டாலே, அத்தை அடித்தாலும் அரளிப்பூ செண்டாலேன்னுவாங்க. என்ன சொன்னால், மாமன் என்றது யாரு? ஒரு குழந்தையை தாலாட்டும் போது மாமன் என்றவன் தன்னுடைய தம்பி, அவன் மல்லிகைப்பூ செண்டால அந்த பிள்ளைக்கு அடிச்சு போட்டான், அப்போ மல்லியம் வாசம் வீசுறது. அத்தை அடித்தாலோ, அத்தை என்றது யாரு? தன்னுடைய கணவனுடைய தங்கை, அவளுடைய நாத்தனார்னு சொல்வார்கள். அத்தை அடித்தாலோ அரளிப்பூ செண்டாலே, அரளி என்பது விஷம். அப்ப உன் அத்தை காரியம் அவ்வளோ விஷம்டா என்று சொல்றதை மறைமுகமாக சொல்லுவது போல அந்த பாடல் இருக்கு. அப்போது மாமியாரையும் நாத்தனாரையும் இந்த அத்தைகளையும் எப்போதும் ஒரு சின்ன ஒரு சபித்து கொண்டு சகித்து கொண்டு சபித்து கொண்டு வாழ்கின்ற மனப்பான்மையுடைய மருமகள்கள் இருக்கிறார்கள். அதாவது புகுந்த வீடு செல்கின்ற மருமகள்கள். அப்போது அவர் சொல்கின்றார், என்ன, நான் சுத்தமாகவே இல்லாததுதான் இதற்கு காரணம் என்று மாமியார் முணுமுணுக்கிறாள் என்று சொல்லி மாமியார் மீது ஒரு சின்ன குற்றச்சாட்டையும் அம்மாவோடு பகிர்ந்து கொள்கிறார். ஆரம்பத்தில் ஒழுங்காயிருந்த இவர் இப்போதெல்லாம் குடித்துவிட்டு அகாலத்தில் வீடு திரும்புகிறார். நேரத்தெல்லாம் ஒழுங்கா வந்தவர் இப்ப ஒரு குடி என்ற ஒரு புது பழக்கம் எனது கணவருக்கு வந்து விட்டது என்கின்ற தன் சோகத்தையும் பதிவு செய்கிறார். மற்றபடி நான் நலமாக இருக்கின்றேன். எல்லா சோகத்தையும் சொல்லிவிட்டு கடைசியாக எல்லோரும் அந்த கடிதம் ஒன்று என்ன, எவ்வளவுதான் நான் கஷ்டப்பட்டாலும் பெண்கள் கடைசியாக சொல்வது போல் மற்றபடி நான் நலமாக இருக்கிறேன் என்ற மாதிரி இந்த கவிதை முடியுது.
உண்மையில் பலரால் பாராட்டப்பட்ட ஒரு கவிதை தான். உண்மையில் அவ்வளவு நெருக்கமாக இருக்கும். உறவுகளை பற்றி அவ்வளவு அழகாகவும் நயத்துடனும் கவிதை ரீதியில் தந்தது Na.muththukumar என்ற ஒருவனாகத்தான் இருக்க முடியும். வேண்டுமென்றால் அந்த கவிதையை நான் மீண்டும் ஒருக்காக வேகமாக வாசிக்கின்றேன், பாருங்கள். அவ்வளவு அழகான கவிதை. அக்காவின் கடிதம். இப்பவும் என் மனது நம் வீட்டைச் சுற்றியே வளைய வருகிறது. அம்மா, நீ கொடுத்தனுப்பிய காய்ந்த வேப்பம்பூக்கள் ரசத்தில் மிதக்கும் போதெல்லாம் உன்முகம் வந்து வந்து போகிறது. இங்கு பேப்பர் போடுபவர் அப்பாவைப் போல இருக்கிறார். முருங்கை பூக்கள் சிதறி கிடக்கும் முன்வாசலில் கோலமிடும் அதிகாலைகளில், முருங்கை பூக்கள் சிதறி கிடக்கும் முன்வாசலில் கோலமிடும் அதிகாலைகளில் புன்னகையுடன் சைக்கிளில் அவர் கடந்து செல்வது சற்று ஆறுதலாயிருக்கிறது. இன்று பகலுணவு முடித்து பாத்திரம் ஒழித்த பின் ஓய்வாக தலையணைக்கு உரை தைத்து போட்டேன். நாம் வீட்டிலிருந்து எடுத்து வந்த பழைய தலையணை பிரித்து பார்த்ததில் நைந்த பஞ்சுகளினூடே தம்பியின் கிழிந்த சட்டையும் கையில் கிடைத்தது. பள்ளி நாடகத்துக்காக விசிலுடன் கூடிய நேருமாமா குருதாவுக்காக அழுது புரண்டு அன்றவன் வாங்கியது இப்போது கண்முன் விரிகிறது. அம்மா அறிவது வீட்டுக்கு தெரியாமல் பால்காசில் மிச்சம் பிடித்து மூணாம் வீட்டு பாபு அம்மாவிடம் சீட்டு கட்டுகிறேன். போன மாதம் தள்ளு பாதிக்கு பாதி போனது. குறைந்தால் 2 மாதங்களில் எடுத்து தங்கச்சிக்கு கம்மல் செய்து அனுப்புகிறேன். சில வேளைகளில் இங்கு இரவுகளில் உஷ்ணம் தாங்காமல் ஓட்டுக்கூரையிலிருந்து தேள்கள் விழுகின்றன. நான் சுத்தமாக இல்லாததுதான் இதற்கு காரணம் என்று மாமியார் முணுமுணுக்கிறார். ஆரம்பத்தில் ஒழுங்காயிருந்த இவர் இப்போதெல்லாம் குடித்துவிட்டு அகாலத்தில் வீடு திரும்புகிறார். மற்றபடி நான் நலமாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்கின்றார் நியூட்டனின் மூன்றாம் விதி என்கின்ற இந்த நூலில் ஒரு கவிதையாக இருக்கின்ற அக்காவின் கடிதம். இப்படி ஒரு பெண்களின் பெண்ணியம் பேசுகின்ற ஒரு கவிதையாக கூட இதை எடுக்கலாம். அவ்வளவு துன்பத்தையும் சகித்து கொண்டு வாழ்கின்ற ஒரு பெண்ணாக, புகுந்த வீடும் அவ்வளவு வறுமை கோட்டுக்குள்ள அப்படித்தான் இருக்கின்றது. பிறந்த வீடும் அந்த அளவுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. தங்கச்சிக்கு கம்மல் செய்து கூட செய்யக்கூட வழி இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்து வாக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய ஒரு ஆதங்கம் அது அவ்வளோ அழகாக பதிவு செய்கின்றார். ஆனால் இலங்கையில் அது தெரிவதில்லை. அக்காக்கள் எல்லாம் தம்பிகளோடு இருந்து விடுவதால் தம்பிகளுக்கு அக்காக்களை பற்றி தெரிவதில்லை. ஆனாலும் பரவாயில்லை, எனக்கும் அப்படித்தான். பல்கலைக்கழகம் இருந்து வந்தால் 4 அக்காக்களிடமிருந்து 4 4 4 2 8 விதமான கறிகள் வந்து சேர்ந்துவிடும். அப்போ 8 விதமான கறிகளோடு தான் ஒவ்வொரு நாளும் நான் சாப்பிடுவேன், ராஜபோக சாப்பாடு. ஆகவே அக்காக்கள் இல்லாத வீடு அரை வீடு என்று சொல்வார்கள். நாங்கள் அக்காக்களோடே இருப்பதால் அக்காக்களின் அருமை எங்களுக்கு புரிவதில்லை. ஆனாலும் அக்காக்களுடன் ஒரு சேட்டை செய்வதிலும் அந்த வவ்வே காட்டுவதிலும் ஒரு குளறுபடி செய்வதிலும் ஒரு அழகியல் இருக்கின்றது தான். என்ன, அக்காக்கள் இல்லாத வீடு அரை வீடு என்கின்றார் Na.muththukumar. அதை கடந்து என்னால் வாசிக்கவே முடியவில்லை. இப்படி இந்த அணிலாடும் மூன்றில் ஒரு இடத்தில் ஒரு காதல் கடிதத்தையும் அவர் பதிவு செய்கின்றார். அந்த காதல் கடிதத்தை பதிவு செய்யும் போது ஒரு அக்காவினுடைய காதல் கடிதம் முதல் முதலாக அவர் வாசித்ததாக பதிவு செய்கின்றார். ஆனால் அந்த காதல் அந்த அக்காவிற்கு கைகூடவில்லை. கடைசியாக அந்த எழுதுகிறார், அந்த அக்காவிற்கு அவசர அவசரமாக திருமணம் நடக்கிறது. அந்த அக்கா என் கையை பிடித்து அருகில் நிற்க வைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டது. அந்த அக்காவுக்கு வேறொருவரிடம் திருமணம் நடக்கின்றது. அந்த திருமணத்துக்கு Na.muththukumar சிறுவனாக போகின்றார்.
அக்காவின் கைக்குட்டையிலிருந்து என் கைவிரல்களை ஈரமாக்கியது கண்ணீர் துளிகளா வியர்வை துளிகளா என்பதை இன்று வரை நான் அறிந்தேன் இல்லை என்று சொல்கின்றார். உண்மையாக அந்த காதல் தோல்வியினால் வெளிப்பட்ட கண்ணீரா, இல்லை அக்கா வந்து கேமராமேனுக்கு இப்போ ஃபோக்கஸ் எடுப்பதற்காக கேமராமேன் லைட் வைத்த போது அவர் முகத்தில் வந்த வேர்வையால் வந்த அந்த ஈரமா அந்த கைக்குட்டையில் இருந்தது என்பதை நான் இன்று வரை அறிந்தேன் இல்லை என்று சொல்கின்றார். இப்படி உறவுகளின் மிச்சத்தை சொச்சத்தை அழகாக பதிவு செய்தவன் மறைந்த கவிஞர் Na.muththukumar. தொடர்ச்சியாக அடுத்த காணொளியில் சந்திப்போம். உங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்படி அந்த பெல் பட்டனையும் அப்படியே கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய வீடியோக்களை பார்ப்போம். அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்புடன் நீலாவணி இந்திரா. நன்றி.